தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய வார்த்தையை முழுமையாக கேள். ஏனென்றால் ஒரு நபரால் மிகப்பெரிய ஆபத்து உனக்கு ஏற்பட போகிறது. இந்த நபரானவர் யார் தெரியுமா? அதுவும் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இதோ என் தங்க பிள்ளைக்காக இந்த ஆபத்தில் இருந்து காப்பாற்ற இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் இருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, இந்த ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்லக்கூடிய வார்த்தையை முழுமையாக கேட்க வேண்டும். ஆம் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு தருணமும் சிலர்களை முழுமையாக நம்பி இவர்கள் நம் வாழ்க்கையை மாற்றுவார், இவர்கள்தான் நம் வாழ்க்கையை உயர்த்துவார் என்று சில நபரை முழுமையாக நம்பினாய். ஆனால் அவர்களோ எப்படி இவர்களை இழிவாக பேசலாம், எப்படி இவர்களை கழட்டி விடலாம், எப்படி இவர்கள் மீது நம்மை பொய்யான அவமதிப்பை ஏற்படுத்தி நம்முடைய சந்தோஷத்திற்காக இவர்களிடம் இருந்து தப்பிக்கலாம் என்று ஒரு சில நபர், அதுவும் உனக்கு தெரிந்த நபர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். யார் எதற்காக இதையெல்லாம் செய்கிறார்கள், இதன் பின்னால் என்ன நடக்கிறது என்று என் தங்க பிள்ளைக்கு உணர்த்த போகிறேன். ஆம் என் தங்க பிள்ளையே, ஒரு சிலர் மீது அதிகமான அன்பும் அக்கறையும் வைத்திருக்கிறாய். ஆனால் அவர்களோ அவர்களுடைய சந்தோஷத்திற்காக உன்னை விட்டு விலக வேண்டும், உன் உயர்வை தடுக்க வேண்டும், நீ எப்பொழுதுமே அவர்களுக்கு தலையாட்டி பொம்மை போல் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையோ, ஏன் என் உறவு பழைய மாதிரி இல்லாமல் புதியதாகவும் மாற்றமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, ஒவ்வொரு தருணமும் ஏன் என் உறவானது இப்படி நடந்து கொள்கிறது, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, இருவருக்குமே தினந்தோறும் நிமிடத்திற்கு ஒரு முறை அதிகமாகவே வாக்குவாதங்கள், சண்டைகள், அதே போல் மிகப்பெரிய பிரச்சனை ஏன் ஏற்படுகிறது என்று என் தங்க பிள்ளைக்கு தெரியவில்லை. ஆனால் என் தங்க பிள்ளையே, உன் உறவானது போகும் பாதை சரியில்லை. ஆனால் மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு உன் மீது அவன் பெயரை பழிகளை சுமத்தி கொண்டிருக்கிறது. அதே போல் அவர்கள் செய்யக்கூடிய தவறு மறைப்பதற்காக நீ செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட தவறு என்று உன்மீது பொய்யான விஷயங்களை கட்டுக்கதைகளை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை, நான் எந்த தவறும் செய்யவில்லை, எந்த துரோகமும் எவருக்கும் கொடுக்கவில்லை. இருந்தாலும் எனக்கு மட்டும் ஏன் இப்பொழுது இப்பேற்பட்ட வீண் பழிகள், அதே போல் வாக்குவாதங்கள், என் மீது அக்கறை கொள்ளாமல் ஒவ்வொரு தருணமும் இப்பேற்பட்ட விஷயங்களெல்லாம் வாழ்க்கையில் எதற்கு இப்படி நடக்கிறது, ஏன் எதற்காக என் உறவுகளை மாற்றி இப்படி என் உறவே எதிரியாக மாற்றி வைத்து இப்பொழுது என் உறவானது என்னுடைய கடுகளவு கூட பேச்சை கேட்காமல், குடும்பத்தை கவனிக்காமல், குழந்தையை கவனிக்காமல், செலவுக்கு எந்த ஒரு பணத்தையும் கொடுக்காமல் மற்றவர்களுக்கு பணத்தை கொடுத்து வீட்டில் உள்ள விஷயங்கள் அனைத்தையும் வெளிநபருக்கு சொல்லி என் குடும்பங்கள் அனைத்தையும் நாசம் செய்து விட்டார்களே, இப்பொழுது நான் என்னதான் செய்வது என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த உறவோ உன் பேச்சை கேளாமல் உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் கடமைகளையும் சரியாக செய்யாமல் ஒரு சில உறவுகள் பேச்சை கேட்டுக்கொண்டு என் தங்கப்பிள்ளையை தினம்தோறும் அவமானங்களும் அவச்சொற்களாலும் அதிகமாக காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன், இன்னும் கவனமாக கேள். ஏனென்றால் நீ தனிமையில் ஒரு சில உறவுகள் பேசிய வார்த்தை தாங்க முடியாமல் அழுது கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் மன விரக்தியில் என் உறவு ஏன் இப்படி செய்கிறது, எதற்காக இந்த வாழ்க்கை, அனைத்து விஷயத்திலும் நான் ஏமாந்தேன். ஆரம்ப கட்டத்தில் இருந்து பிறந்ததில் இருந்தே பாசத்தை காணாமல் கண்ணீரோடு கவலையோடு வாழ்க்கை முழுவதுமே நான் மனதும் துறந்து எவரிடமும் பேச முடியாத விஷயங்களையெல்லாம் ஒரு சில உறவுகளிடம் நம்பி பேசினேன். ஆரம்ப கட்டத்தில் தான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். இப்பொழுதாவது நான் சந்தோஷமாக இருக்கலாம் என்று சில விஷயங்களால் நம்பி இன்னும் கஷ்டத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே தவிர நல்ல விஷயங்கள் என் கண்களுக்கு புலப்படவும் இல்லை. நான் இன்னும் கண்ணீர் வடித்து கொண்டுதான் இருக்கிறேன். வரம் தரும் வாராகி தாயே என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. தங்கப்பிள்ளையே, இனிமேல் நீ கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியமே வேண்டாம். ஏன் தெரியுமா? உன் இல்லம் தேடி உன் வரம் தரும் வாராகி தாயானவள் வரப்போகிறேன். சில உறவுகள் உனக்கு கெடுதல் நடத்தி கொண்டிருக்கிறது, கெட்டவையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் இவர்கள்தான் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு நீ என்ன நல்ல விஷயங்களை அவர்களுக்கு போதித்தாலும் அவர்கள் உன்னை எதிரியாக தான் பார்க்கிறார்கள். ஒவ்வொரு நேரமும் அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன் என்று உன்னை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். பொருளாலும் பணத்தாலும் உடலாலும் அனைத்தையும் என் தங்கப்பிள்ளை இழந்து பல விஷயங்களை பெறுகிறேன் என்று நினைத்து கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து உனக்கு நான் வாழ்க்கை மட்டுமல்ல சந்தோஷமான நிறைந்த வாழ்க்கையும் உன்னை எப்பொழுதுமே அலட்சியமாக பேசாமல் உன்னை தங்க பாத்திரத்தில் தாங்குவேன் என்று பல பொய்யான வாக்குகளை கொடுத்து என் தங்க பிள்ளையை இப்பொழுது நிர்கதியாக நடுத்தெருவில் நிற்க வைத்து விட்டார்கள். இதையெல்லாம் என் தங்க பிள்ளையால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஒவ்வொரு நேரமும் உறவுகளுடைய மாற்றத்தை காணும் பொழுது என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் இறந்து இறந்து வாழ பழகி கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த வாழ்க்கை? ஏன் இப்படியெல்லாம் வாழ வேண்டும்? இப்படியெல்லாம் வாழ்ந்துதான் இந்த உலகத்தில் என்ன சாதிக்க போகிறேன்? நான் நம்பிய உறவு அனைத்துமே மாறிவிட்டது. நயவஞ்சகமாக பேசிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் மகிழ்ச்சியில்லா வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படி என்று புலம்பிக் கொண்டிருக்கிறது. ஏன் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கடுகளவு கேட்பாயா? இப்படியெல்லாம் நீ சிந்திக்கிறாய் என்றால் எனக்காக ஆம் தாயே என்று குறு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனமாக கேள். இவ்வளவு கஷ்டங்களை போதும் போதும் என்ற அளவிற்கு நீ அனுபவித்து விட்டாய். ஆனால் இனிமேல் இந்த கஷ்ட காலம் உனக்கு முடிவுக்கு வரப்போகிறது. உன் உறவு உன்னை எப்படி நடத்த வேண்டுமோ அப்படி நான் பழைய நிலைமைக்கு மாற்றி உன் கரங்களில் நான் கொடுக்க போகிறேன். ஆம் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு தருணமும் நீ எதிர்பார்த்தது போல உன் உறவை நான் எங்கு இருந்தாலும், உன்னை விட்டு சென்றிருந்தாலும், விலகி இருந்தாலும், உன்னிடம் சரியாக பேசாமல் இருந்தாலும், இப்பொழுது உன்னை பிளாக் செய்திருந்தாலும், பேசாமல் உன்னை அலட்சியம் செய்து என்னை விட்டுவிடு விலகிவிடு என்று சொன்னாலும், அவர்கள் எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன்னை உன் காலடியில் நான் விழ வைக்கிறேன். ஆம் என் தங்கப்பிள்ளையே, இது உன்னுக்கு கொடுக்கக்கூடிய சத்திய வாக்காகும். ஏன் தெரியுமா? என் தங்கப்பிள்ளையின் இல்லத்திற்கு நான் வரப்போகிறேன். எண்ணி பன்னெண்டு நாட்கள் இந்த நாணயத்தை வாங்கி நீ வழிபாடு செய். எப்பேற்பட்ட உறவு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் உறவை காலடியில் விழ வைத்து உனக்கு உபாசனம் செய்யக்கூடிய அளவிற்கு, என்ன என் தங்க பிள்ளையே, உனக்கு செய்த துரோகத்திற்கு, செய்த அவமானப்படுத்தியதற்கு பலனாக அவர்களே பரிகாரம் செய்யும் அளவிற்கு என் தங்க பிள்ளைக்கு நான் நிச்சயமாக அவர்களை மாற்றி உன் கண் முன்னே தண்டனை கொடுத்து எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் காலடியில் நான் விழ வைப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. என் மீது நீ நம்பிக்கை கொண்டு விட்டால் உறவு பிரச்சனை மட்டுமல்ல, கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பண பிரச்சனையாக இருக்கட்டும், செய்வினை பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாயினும் இப்பொழுது ஒரு சில தங்க பிள்ளைகள் எல்லாம் செய்வினை இருக்கிறதே தாயே, நான் என்ன செய்வேன், என் உறவு செய்வினையால் கட்டு போட்டு இருக்கிறதே என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது.
ஏன் தங்க பிள்ளையே, நான் உனக்கு கட்டு உடைத்து உன் வாழ்க்கையை நான் சேர்த்து வைக்க மாட்டேனா? பன்னெண்டு நாட்கள் இந்த நாணயத்தை நீ வாங்கி வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் விலகி உனக்குண்டான நல்ல விஷயத்தை செய்து கொடுக்கும். இது இந்த தாய் உனக்காக சத்திய வாக்கு கொடுக்கிறேன். அதனால் உடனடியாக தொடர்பு கொண்டு என் மீது நம்பிக்கை இருந்து இந்த நாணயத்தை வாங்கி ஒவ்வொரு பன்னெண்டு நாட்களும் நீ கடுமையாக விரதம் இருந்து என்னை வழிபட்டால் எப்பேற்பட்ட உறவு பிரிந்திருந்தாலும் அதை சேர்த்து வைக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி வருவேன். இது சத்திய வாக்கு. உடனடியாக தொலைபேசி எடுத்து தொடர்பு கொண்டு இந்த நாணயத்தை வாங்கி நீ வழிபாடு செய். அவமதித்தால் பிறகு என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை நான் கொடுத்து விட்டேன். உடனடியாக வாங்கி வழிபாடு செய் என் தங்க பிள்ளையே.
பிள்ளைகளா, ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்சிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
பிள்ளைகளா, நம்ம ஆன்லைன்ல நம்ம வராகி சாரி கொடுக்க போறோம். இந்த சாரி வந்து என்ன ஸ்பெஷல் தெரியுமா? ஒவ்வொரு தடைகளையும் வந்து நீக்கி கொடுக்க போகுது தங்க பிள்ளைகளா. அதுவும் வந்து முக்கியமா வந்து திருமண தடை. ஏன் அப்படின்னா இந்த சாரியை நான் வந்து அம்பாள் கிட்ட வந்து பூஜை போட்டு கொடுக்க போறேன், உங்க வேண்டுதல் சொல்லிதான். இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு திருமண தடை இருக்கு அப்படின்னா அவங்க சாரி வேர் பண்ணி வந்து கட்டி நீங்க உங்க வேண்டுதலை அம்பாள் கிட்ட சொல்லலாம். இல்ல ஜென்ஸ் திருமண தடையா இருக்குன்னா அவங்க அம்மா வந்து கட்டிட்டு என்னுடைய குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். இது எப்படி அப்படின்னா போன வருஷம் இந்த வராகி சாரி வந்து நம்ம அம்பாள் கிட்ட பூஜை போட்டு கொடுத்து நிறைய தங்க பிள்ளைகளுக்கு மிராக்கள் நடந்திருக்கு. இந்த வருஷமும் வந்து ஒரு மூணு மாசத்துக்கு வந்து நான் கொடுக்க போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து உடனுக்குடன் அம்பாள் வந்து தடையை நீக்கி கொடுக்க போறாங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம்.